நீங்க லீடர், நீங்களாம் டீம் லீடர். நீங்க வந்து பாடி அங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படி வேணாலும் பிடிச்சிக்கோங்க. ஒரு பாதுகாப்பான இடத்துக்குள்ள போயிட்டோம்னா போயிடலாம்.
நீ ஏன்
அப்பா காலை பிடிச்சிக்க.
பாப்பா மாங்காய் வெள்ளரே வாட்டரு வித்யா நம்மகிட்ட தான் இருக்குல்ல வித்யா அது. சரி.
இன்னைக்கு வந்து நம்ம வண்டலூர் ஜூ வந்திருக்கோம். வாங்க போய் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். அனிமல்ஸ்லாம் இங்க இருக்கு. நம்ம எல்லா அனிமல்ஸும் நான் நேம்ல சொல்றேன், வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிக்கெட் எடுக்கணும், வாங்க. வாங்க உள்ள. இதுக்குள்ளதான் என்ட்ரன்ஸ் இருக்கு. நம்ம போய் டிக்கெட் எடுத்துட்டு நேரா உள்ள போய். ஆமா வாங்க.
இல்ல.
இதுதான் எங்க தம்பி. இது எங்க தம்பி.
என்னை பாரு ஜுவி, அப்பத்தா பாரு.
ஜுவி, அப்பதான் பாரு.
கோரிலாட்ட போலாமா? வா வா போலாம் வா. முத்தம் கொடு.
எல்லா அனிமல்ஸ் இருக்கும். நம்ம
குடுறா.
சிங்கம்மா, சிங்கத்துக்கு டாட்டா கட்டுறாரு.
வா நிஜ சிங்கத்தை பார்க்கலாம்.
கொரில்லா.
இது வந்து மனித குரங்கு பாருங்க ஏறுது.
ஏய், இங்க ஒரு ஏறுது பாரு. ஏ வாவ், எவ்வளவு அழகா மேலே ஏறுதுன்னு
ஹாய் மங்கி.
ஹாய் மங்கி.
பாரு.
அங்க குட்டி இது இது வந்து
அதை பார்த்துட்டு இன்னொன்று வரும் பாரு வெளியே.
எவ்வளவு அழகா இருக்கு.
அங்க ஒண்ணு குளிச்சிட்டு இருக்கீங்க பாருங்க.
ச்சே, குளிக்குது.
இன்னும் கொஞ்சம் இப்படி போடு, இப்படி குளிச்சிட்டு இருக்கீங்க.
ஆ,
இந்த இந்த இடத்துல குளிச்சிட்டு இருக்கு.
அந்த ஒரு நிக்குது பாரு தண்ணிட்ட.
எப்படி படுத்திருக்கு பாரு ஜுவி.
படுத்து உள்ள விழுது.
காலை மேல வச்சு படுத்திருக்கான் அவன பாருமா.
ஏய் தள்ளுடா.
அழகா குளிக்குது. எவ்வளவு அழகா படுத்திருக்கு பாரு.
ஏய் ஜாலியா குளிக்குது, காமெடியா இருக்கு பாக்க. ஏய் பாருடா கையாட்டிட்டு.
மரத்தோட மரமா ஒண்ணு உட்கார்ந்திருக்கு பாரு.
ஏய் அங்க பாருங்க ஒரு குரங்கு.
எப்படிமா எப்படி மனுஷன் மாதிரியே உழுது வருமா.
அக்கா ஒரு குரங்கு அங்க பாருங்க.
இங்க பாரு ஜுவி, என்ன
காலடி வச்சு குளிச்சிட்டு இருக்கு. மண்டையை தேய்ச்சு குளிச்சிட்டு இருக்கு.
எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு பாரு.
மண்டை
ரெண்டு தான் இருக்கு.
மரத்துல இது போட்டோ எடுங்க. சூப்பரா இருக்கு, பாஸ் கொடுக்குது.
எவ்வளவு ஸ்டைலா உட்கார்ந்திருக்கு பாரு.
பெரிய ஸ்டைல்.
ஏ வாய் பாரு, கொட்டாய் விடுது. போஸ் கொடுக்குது.
ஆமா தூக்கம் வருதா தூங்க.
இதுப்பா தலையில அடிச்சுக்குதுடா அவங்களெல்லாம் பார்த்து. இங்க பாரு, தலையில அடிச்சுக்குது பாரு.
மாதிரி பண்ணுது. அழகா இருக்குல்ல?
ஏய், ஏய்.
என்ன எப்படி எப்படி
சாம்பல் நிறத்துல இருக்கு.
பாருங்க, அதுல இப்படிதான் நிக்கும். ஐயோ ஐயோ,
ஏதாச்சும் ஏன் இந்த பழத்தை கொடு புவனியா, புவனியா அந்த பழத்தை கொண்டு வந்து கொட்டு, சாப்பிடட்டும்.
போட்டா போட்டா போட்டா
கட்டப்பையில் இருக்குமா?
போட்டா தெரியாது. இங்க பா.
ஏன் அந்த ஃப்ரூட்ஸை மட்டும் எடுத்துருவா வித்யா.
சாப்பிடுமா என்ன?
சாப்பிடும் தான் வருது பாரு. ஏதாவது கொடுப்போம் தான் வித்யா வருது.
ம்,
சீக்கிரம் எடு, இந்த பேப்பரில் கொட்டலாம். அந்த இருக்க பேப்பர் அங்கே இருக்கு பாரு.
எங்க இருக்கு? என்னென்ன சொல்ற நீ? ராஜாத்தி அதுல வை சாமி. ஆமா,
ஐயோ வருது வருது வருது.
ஏய் இருங்க இருங்க இருங்க,
இதெல்லாம் கத்தாம இருக்கணும்.
அமைதியாக மட்டும் சைலண்டாக இருங்கப்பா.
சிங்கமும் நம்மள மாதிரி ஒண்ணுதான்.
எவ்வளோ அழகாக பார்க்குது.
வாடியா
ஏய் சாப்பிட வருதுப்பா.
ஜூவி வாடி வாடி சொல்லு.
வாடி வாடி சொல்லு.
வாடி வாடி வாடி
வாடி வாடி வாடி
கொட்டையெல்லாம் நீக்கி வச்சிருக்கீங்களம்மா?
ஆ கொட்டையெல்லாம் எடுத்துட்டேன்.
வாடி வாடி.
உன்கிட்ட வாடி வாடி
அது ஒரு கேமரா.
கொட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோமா?
வாடி வாடி.
ஆமா, விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். சாப்பிடு சாப்பிடு.
அப்படியே ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கு பாரு.
சாப்பிட வருது பாருங்களேன்.
தம்பிமா, யூடியூப்ல பெரிய வைரல்
புள்ளிமான்.
நம்மளும் தான் மங்கி மாதிரி இருக்கு.
வீடியோ இருக்கு கண்ணாண்ணா.
சாப்பிடுங்க.
யூடியூப்ல பெரிய வைரல் வீடியோ இருக்கு பாரு தம்பிக்கு.
மோந்து மோந்து தான் பாக்குறீங்க, சாப்பிடுங்க. அந்த அங்க இருக்கு பாரு.
எடுத்து விட்டுரு, போனை சுட்டுருவாங்கண்ணா முடிச்சதுக்கு அப்புறம்.
ஆ ஆ ஆ இங்க பாரு ஜூ, இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
இங்க பாருங்க, ஏங்க சும்மா வா, சும்மா வா சாப்பிட.
ஆமா, சிங்கத்தை பார்ப்போம்.
ஏய் பவனிக்கா போ. சஞ்சய் போப்பா.
இங்க திரும்புடா பிரகவி.
திவா நீ போ திவா.
திரும்புறீங்களா யாராவது?
பாப்பா பாருங்க வருது. பாருங்க பாருங்க.
வருது வருது, சாப்பிட வருது.
போலாம். ஆமா ஆமா. ஏ உடைச்சிரும். ஏ ஜோவி உடைச்சிரும்.
என்னை போட்டோ எடுங்க.
அப்ப வேணும்னா பிடிச்சிக்கலாம்.
இதுல பாரு கண்ணாண்ணே, என் பேக்ல.
இங்கிட்டு வாடி, நிழல்ல வாடி. ஏறா வாடா, அது வச்சிடுறா.
ஏ தம்பி ஆ வரேம்மா வரேன், பார்க்கலாம். பாரு.
இப்ப வரியா இல்லையா?
ஸ்கூல் திறந்தோடனே கொஸ்டின் கேட்பாங்க, ஆன்சர் எழுதணும், எல்லா பேரும் படிச்சுக்கணும். இது வந்து பர்கர் சாப்பிட்றோம்.
ஆ வேணாப்பா, அவங்க பாட்டு எங்கிட்ட போயிட போறாங்க.
எங்க போட்டோ எடுக்க? அவங்க போட்டோ எடுப்பாங்க.
மீன் எவ்வளவு மீன் செத்து போயிட்டு
அம்மா
என்ன காலடே சரி, அவங்க முடியலன்னா
எல்லாரும் ராயல் பெங்கால் டைகர்.
ம்
இங்க பாரு சாமி, நாக்கு பாரு சாமி.
ஏய், எந்திரிக்குது எந்திரிக்குது எந்திரிக்குது. ஏ இங்க பாருடி.
ஏந்துக்குதே ஏந்துக்குதே. இலாரி எங்க?
ஏ ஏ ஏ கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
படுத்துருச்சு அந்த பக்கம் திரும்பி.
பரவாயில்ல, அப்படியாச்சும் ஒரு பார்வை பார்த்தோம்ல.
சரி வாங்க.
எவ்வளவு அழகா இருக்கு.
சரி வா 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 லைன் வா வா லைன் வா லைன். வா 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 வா. எந்திரி எந்திரி.
ஐயோ ஜூவிக்கு பாவமா இருக்கு.
இப்பதான் பாத்துட்டு
அச்சோ.
இந்தாம்மா.
ஐஸ் வேணுமா?
Yes ma'am.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
Badam. Okay, which class ma'am? Once you want means you have to buy to uh, buy outside only ma'am. Fish ma'am. You want means you buy. Otherwise you no need ma'am.
என்னது கல்ல கல்ல.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பழக போறியா? கொன்னு முடியும் பே.
இது ஜம்ப் பண்ணி ஏறும். ஜம்ப் பண்ணு.
எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. எவ்வளவு அழகா நிழல்ல படுத்திருக்கு பாரு.
அதுக்கு ஏற தெரியாதா? அது வேட்டையாடுற மாதிரி. புள்ளி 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 புள்ளி.
இங்க ரெண்டு தூங்கிட்டு இருக்கா.
அது மூஞ்சி.
ஆஹ் அப்படிதான் அந்த இதை பார்த்தோம் நம்ம, அந்த புளிய.
உள்ள போலாமா பார்க்கலாமா? அம்மா அப்பா இல்ல அம்மா அப்பா எங்க என்னென்ன இருக்கா? கீழே ஏதாவது
அம்மா
ஆமாண்டா, அது பாரு.
அது ரெண்டு பத்து
ஆமா,
வெள்ளை புள்ளி பத்து தெரிதா?
தூத்து
அந்த சைடுல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
அது
பயங்கரமா இருக்கு.
நீங்க அப்படியே நின்னுங்க, அம்மா சீட்டாவோட போட்டோ எடுக்கிறேன்.
சீட்டா எங்க இருக்கு?
இங்க வாங்க, இங்க வந்து நிக்க வைமா. இங்க வந்து எடுத்தாதான் வரும்.
டைகர்.
இல்ல இல்ல, இதுதான் தெரியும்.
எல்லாரையும் அழகா பாக்குது.
தண்ணியா? சரி சரண், நீ ஒரு நிமிஷம் இங்க நில்லு. அப்பா ஒன்னே
சித்தி எங்க?
வாடா பவனிகா,
லீலா லீலா,
அம்மா அப்பா அப்பா கூப்பிடுறாங்க பாரு, போட்டோ எடுத்துக்கிறோம்.
உங்க ரெண்டு பேரும் நிக்க வைவாங்க.
ரெண்டு பேரும் இல்ல போட்டோ.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. அந்த கம்பிக்கு இல்லாம இருக்கு. டேய் ஏஞ்சிடுடா, ஏஞ்சிடா, ஒரு நிமிஷம் நில்லுங்கடா.
மாமி, முதலையும் பாம்பையும் பார்க்கலாம் வாங்க. முதலையும் பாம்பையும் பார்க்கலாம் வாங்க. மாமி பாம்பு போமா. பாம்பு. எங்க இருக்கு? ஏ முதல்ல இருக்கு. ஏ உள்ள இருக்கு தத்தா.
எங்கடா இருக்குது உள்ள?
தண்ணி உள்ள இருக்கு.
என்ன
இங்க வா, அங்க தெரியுதா? இங்க வா.
அந்த அடக்கல தண்ணிக்குள்ள.
இங்க பாரு, இதோ பாரு முதல்ல.
இங்க பாரு பாப்பா.
மா லோகேஷ்
Crocodile.
இந்த
ஏய்
crocodile.
டேய்
உட்கார்றா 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 டேய்.
கிரொக்கோடைல். அத்தா கிட்ட கேளு. சுபி அங்க பாரு பாம்பு.
இந்த பாரு பாப்பா, காட்டு தம்பி.
எங்க பார்த்தா
இங்க வாடா, என் பக்கத்துல வாடா. தூரம் உள்ள போகுது பாருடா. இங்கிட்டு வாடா, தள்ளி வா. இந்த பாரு, அந்த இதுக்கு பின்னால, அட்டைக்கு பின்னால பாரு. அந்த இதுக்கு பெ- பெட்டிக்கு பின்னால பாரு.
ஆமாண்டா.
அப்பத்தாவோட இதுல பாரு, செல்லுல பாருண்டா.
அந்தா அந்தா அது கிட்ட இருக்கு.
ஆஹ் தலையை தூக்கி இன்னும் பெருசு தலை, உடம்பு மட்டும்தான் இருக்கு.
அந்தா இந்தா.
ம், அவ்வளோ பெருசு. தம்பி என் கூட்டு இல்ல.
எங்க இருக்கு கண்டுபிடி.
அந்த இது மாதிரி இருக்கு.
தலை ஆடுது பாருந்தா. இதுக்குள்ள பெருசா இருக்கு பாரு, எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு, உடம்பே வெயிட்டா இருக்கு. பாரு பாப்பா, தலை தூக்குது பாப்பா. பவுனி பாரு பாரு படம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, எல்லாத்தையும் போய் கூண்டு அடைச்சிருவாங்க.
இந்த பாரு எவ்வளவு அழகா படுக்குதுன்னு பாரு.
சரி போலாமா?
வருது வருது. ஏய் பாரு பவுனி பாரு,
அது அங்க பாரு, அங்க பாருடா, அது பாரு எப்படி பாக்குது பாரு தூக்கி.
அப்பதான் அதோட இதே ரொம்ப பெருசு.
அதுவும் பெருசு, இதை விட இது இல்ல
ரொம்ப பெருசு அது. ஆ அப்படியே மலைப்பாம்பு மாதிரியே படுத்திருக்கு பாருங்க. சுருண்டு இருக்கு, மூணு சுருட்டு சுருண்டு இருக்கு பாருங்க. இருட்டுக்குள்ள தெரியல, பல்ப் போட்டுருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ ஒருத்தருக்கு தெரியுதா?
ஆ
இவ்வளவு எத்தனை
சிங்கம் புலியெல்லாம் பார்த்தாச்சு, பயமே இல்லை, ஜாலியா இருந்துச்சு. இதை பார்த்தா பயமா தான் இருக்கு.
சிலை மாதிரி இருக்கு பாரு அப்படியே.
பா
அப்படியே பிடிச்சிக்கோ.
ஏ நடந்து திரும்ப திரும்ப வராதடா.
இந்த ஊருது பாரு,
மொத்தமும் முதல்ல இங்க எத்தான் தண்ணி முதல்ல
மரம் மாதிரியே படுத்து கிடக்கு.
நாங்களாம் ஏற்கனவே வந்துட்டோம்.
பார்த்தாலே அங்க வேற மரத்துக்கு பின்னால எல்லாம் கிடக்கு, அந்த லாஸ்ட் வரைக்கும் கிடக்கு, எல்லா சைடுமே கிடக்கு.
இல்லை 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 இல்லை, உயிர் தான்.
கண்ணு இப்படி கண்ணு எங்க இருக்கு?
என்ன கண் இப்படி இருக்குதுக்கு?
இந்த கண்ணு
கண்ணே காணா. ஒருவேளை இதாயிடுச்சோ? என்ன இருக்கு அந்த பாருங்க, அதுவும் அப்படிதான் இருக்கு. அந்த எல்லாமே செத்த மாதிரி தான் கிடக்கும் முதல்ல மட்டும்.
முதல்ல கண்ணு அதான் கண்ணு இங்கிட்டு அங்கே இறந்த மாதிரி தான்.
ஜூவி இங்க பாரு, ஜூவி குட்டி இங்க பாரு, எவ்வளவு crocodile crocodile பாரு, எவ்வளவு crocodile.
அது இவ்வளவு நேரம் வாயை பொளந்தே இருந்துச்சு.
எது? தினவித்யா நிஜமா செத்த மாதிரியே படுத்திருக்கு.
நடந்துச்சுமா இப்பதான். இதுதான் வாயை திறந்தே இருந்துச்சு. இப்பதான்
கண்ணு என்ன வித்தியா செவந்த மாதிரி இது மாதிரி.
தண்ணிக்குள்ளே கிடக்குது அது கண்ணெல்லாம். எங்க போ போய் பண்ணிட்டேங்க.
ஒரு துளி அசைவு இல்லை பாரு.
இந்த இப்பதான் crocodile கிட்ட வந்தாச்சுங்க, அவ்வளவுதான்.